வந்துட்டேன். இங்கே நல்லா பார்த்துக்குறாங்க. ஆனால் இடம் தான் பத்தலை. ஏதோ ஒரு இடத்துல வாங்கினாக்கா, சைடு வாங்கினாக்கா எல்லாம் செஞ்சு கொடுத்து ஆள் இருக்குதும்மா. நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஆனால் இடம் இல்லை, அதனால தான்.
நீங்க பெங்களூர்ல இருந்து இங்க வந்திருக்கீங்களா? நீங்களே தான் வந்திருக்கீங்களா?
எங்கள் தம்பி இருக்கிறான். எங்கள் தம்பி இருக்கிறதுனால வந்து எல்லாத்தையும் பார்த்த உடனே எனக்கு மனசு பிடிச்சிருச்சு.
இப்ப வீட்ல வந்து வேண்டான்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்களா? இல்ல நீ
இல்லைம்மா, இல்லை, அவங்களும் வருவாங்க.
தம்பி இங்க இருக்கிறதுனால நீங்க அவங்க மூலியமா இங்க வந்திருக்கீங்க.
ஆமாம், பார்த்துக்கன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அங்கே போய் பார்த்துட்டு இருக்கிறதுல பசங்கிட்ட கொடுத்துட்டு வந்துடலாம் இங்கே அப்படின்ட்டு போயிருக்காங்க.
இப்ப இங்க நல்லா பாத்துக்கிறாங்களா?
நல்லா பார்த்துக்குறாங்கம்மா.
சாப்பாடு உங்களுக்கு எல்லாம் சௌகரியம்லாம் எல்லாமே இருக்கு.
எல்லாம் இருக்குது, நல்லா இருக்கு.
இங்க யாராவது இப்ப உதவி பண்ணா இன்னும் கொஞ்சம் இடம் விரிவு பண்ணலாம்.
ஆமாம், இடம் பத்தல வந்து கேட்குறாங்க எல்லாருமே. ஆனால் இடம் இல்லை.
அம்மா, நீங்க எவ்வளவு நாளா இங்க இருக்கீங்க?
ஆரம்பத்திலே வந்தோம்.
எங்க இருந்து வர்றீங்க?
3 வருஷம்.
எங்க இருந்து இங்க வந்திருக்கீங்க?
நாங்கள் தொப்பப்பட்டி ஜாடர்பாளையம். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. வந்தது எங்கள் தங்கச்சி கொண்டாந்து.
யார் கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க?
தங்கச்சி கொண்டாந்து சேர்த்திருக்கிறாங்க.
உங்களுக்கு பசங்களா இருக்காங்களா?
ஒரு பையன் இருக்கிறான். அவன் கல்யாணம் ஆனதுல எங்களை முடிக்க விட்டான். கோயிலில் 30 வருஷமாக நாங்கள் பூசை பண்ணிகிட்டு இருந்தோம். கோயிலே அவர் இறந்துட்டாரு. அப்புறம் போனதுக்கு வேண்டாம், நீ எங்கேயோ போன்னு முடிக்க விட்டாங்க. இதுக்கு இப்போ தங்கச்சி கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சுருந்தோம். வச்சுருந்து இங்கே கொண்டாந்து சேர்த்துட்டோம். ஆரம்பத்தில் இங்கே வந்தோம்.
ஏய், உங்க பையன் இங்க வருவாரா பாக்குறதுக்கு?
பேசுவார்த்தையே இல்லை.
பேரனுங்க இருக்கிறாங்க, யாரும் வர மாட்டாங்க, பேச. எங்கள் தங்கச்சி தான் எல்லாமே எனக்கு.
இப்போ இங்க எப்படி பாத்துக்கிறாங்க?
இங்கெல்லாம் நல்லாவே பார்த்துக்கிறாங்க, எந்த குறையும் இல்லை.
உங்களுக்கு வேற ஏதாவது இங்க தேவைகள் இருக்கா?
நல்லா எல்லாமே இவங்க செய்யறாங்க, ஒன்றும் தேவையில்லை.
பாத்துக்கிறேன்.
மூணு நேரம் சாப்பாடு, மூணு நேரம் டீ, துணிமணி எல்லாமே கொடுக்குறாங்க, எந்த குறையும் இல்லை.
பாத்துக்கிறேன்.
இருந்த மாதிரியே நாங்கள் இருக்கிறோம். பேர் சரஸ்வதி.
வணக்கம்மா. பார்த்துருக்கிறவங்க அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பாச இல்லத்திலிருந்து, முதியோர் இல்லத்திலிருந்து நாங்கள் பேசுகிறோம். எங்களுக்கு இப்போ தேவையானது, எங்களை நல்லா கவனிச்சிக்கிறாங்க. நல்லா சாப்பாடு, நல்லா காப்பி, டிஃபனு எல்லாமே 3 நேரமும் சூடாக போடுறாங்க. கொஞ்சம் நஞ்சு போயிருந்தால் கூட எங்களுக்கு போட மாட்டாங்கம்மா. குழம்பு கெட்டு போயிருந்தாலும் போட மாட்டாங்க. நல்லா மவராசர் நல்லா எங்களை பார்த்துக்கிறாங்க. அதே மாதிரி என்ன இப்போ குறைன்னா, எங்களுக்கு இப்போ வாடகை கொடுக்க முடியல அவங்களால. ஆனால் வாடகை கட்டடத்தில் அவங்க என்றைக்கு எந்திரிக்க சொல்கிறாங்கன்னு எங்களுக்கும் தெரியாது. அதனால் எங்களுக்கு ஒரு புது கட்டடம் ஒன்று வேணும்மா. அந்த புது கட்டடத்துக்கு உண்டானது நீங்கள் தான் உதவி செய்யணும். பார்த்துட்டு இருக்கிறவங்க அனைவரும் எங்களுக்கு உதவி செய்யணும். ஏதோ அவங்க நல்லா சாப்பாடு போடுறாங்க. இன்னும் எங்களாட்டம் எத்தனையோ பேர் வந்து போகிறாங்க. இங்கே நாங்கள் 35 பேர் இருக்கிறோம். இன்னும் எத்தனையோ பேர் வந்துட்டு போகிறாங்க, என்னை சேர்த்திக்கன்ட்டு. ஆனால் இடம் வசதி பத்தலை. அவங்க என்ன பண்ணுவாங்க, சாப்பாடு போட்டு அவங்க திருப்பி அனுப்பிச்சி விட்டுறாங்க. எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க ஒரு பக்கம் அழுகுறாங்க, நாங்கள் ஒரு பக்கம் அழுகுறோம். அவங்களும் நம்மளாட்ட மக்களால் கைவிடப்பட்டவங்க தான் அம்மா. அதனால் என்ன பண்ணுறதுன்னு எல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது எங்களுக்கு. கூடிய சீக்கிரம் பார்த்துட்டு இருக்கிறவங்களும் அப்பாவாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், மகனாக இருக்கலாம், பேரனாக இருக்கலாம், ஏதோ எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கப்பா.
மணி
ஏதோ அவங்க போடுற சாப்பாடு உட்காந்து சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு ஒரு இல்லடம் வேணும். அதுதான் எங்களுக்கு ரொம்ப அவசியம். எங்களுக்கு கொடுங்க. ரொம்ப சந்தோஷம்.
எங்கேருந்து வந்திருக்கிறீங்கம்மா?
நாங்கள் வந்து 2.5 வருஷம் ஆகுதும்மா.
எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் சேலத்துலேருந்து வரோம்.
பசங்க இருக்காங்களா?
இருக்காங்க, ஆனால் அவங்க கவனிக்கிறதில்ல, கண்டுக்கிறதில்ல.
நீங்க எது மூலியமா வந்தீங்க?
நாங்கள் வந்து இங்கே தெரிஞ்சவங்க ஒருத்தர் இருக்கிறாங்க. அவங்க மூலியமாக வந்து இங்கே சேர்ந்தோம். சேலத்துலேருந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க இங்கே குடியிருக்கிறாங்க. அவங்க மூலியமாக வந்து இங்கே வந்து நாங்கள் சேர்ந்தோம்.
அம்மா, நான் இங்கே வந்து ஒரு வருஷம் ஆகுது. ரொம்ப வீக்னஸாக வந்தேன். நான் ஆதரிக்கிறதுக்கு ஆள் இல்லை. எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாத அலைஞ்சிட்டு இருந்தேன். வர்ற வழியில் இந்த போர்டை பார்த்தேன். அந்த போர்டை பார்த்துட்டு என் சிநேகிதக்காரன்ட்ட போய் சொன்னேன், அட இங்கே இருக்குதுடா, வந்து நீ வந்து சொல்லு, நான் அங்கே சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அவரும் கூட்டிகிட்டு வந்தார். கூட்டிகிட்டு வந்து சொன்னார். அதிலிருந்து நிம்மதியாக இருக்கிறேன். 3 நேரம் சாப்பாடு. காலையில் எந்திரிச்ச உடனே லெட்டின் போயிட்டு பல்லு விளக்கி மூஞ்சி கழுவிட்டு டீயை குடித்தா கொஞ்ச நேரம் வாக்கிங்கு. அப்புறம் அங்கேருந்து போயிட்டு வந்துட்டு குளிச்சிக்கிறது. குளிச்சுக்கிட்டு சாமி தரிசனம் பண்ணுறது.
8:30 9 மணிக்கெல்லாம் சாப்பாடு போடுவாங்க. காலையில் இட்லியோ தோசையோ டிஃபன் தர்றாங்க. அதை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டால் இப்போ அந்த துண்டு வருது இல்லைங்க, அதை கொஞ்ச நேரம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் முடியுது. அப்புறம் மத்தியானம் 12 மணிக்கு டீ கொடுப்பாங்க. டீயை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு இருந்தால் 1, 1:30க்கு சாப்பாடு போடுவாங்க. அப்புறம் 3 மணி வரைக்கும் ரெஸ்ட்டு, படுத்துக்கலாம். அப்புறம் அது 4, 4:30 மணிக்கு மேலே டீ தர்றாங்க. அதை குடிச்சிட்டு உடற்பயிற்சி செய்கிறோம். உடற்பயிற்சி செஞ்சுக்கிட்டு தியானம் பண்ணுறவங்க தியானம் பண்ணலாம், உடற்பயிற்சி பண்ணுறவங்க பண்ணலாம், சாமி தரிசனம் பண்ணுறவங்க பண்ணலாம். இப்படி ஆளாள் அவங்கவுங்க இஷ்டம் போல் இருக்கலாம். அப்புறம் செய்தித்தாள் வாங்கி போடுறாங்க, அதை கொஞ்ச நேரம் படிக்கிறோம். சாப்பாடுல எந்த குறையும் இல்லை, நல்லா உபசரிக்கிறாங்க. வருஷம் வருஷம் அந்த சர்ட்டு துணிமணியெல்லாம் தர்றாங்க. சுகாதார வசதி எல்லாமே இருக்குது. ஒவ்வொரு ஹாஸ்டலில் கொசு கடிக்கும், இங்கே அதெல்லாம் இல்லை. சாயங்கால நேரத்தில் சாம்பிராணி போடுறாங்க, ஊதுபத்தி காட்டுறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. நிம்மதியாக தூங்குகிறோம். ஃபேன் ஓடுது, முதலையாவது கட்டில், இப்போ கட்டில் மேலே மெத்தை வேறு. வீட்டில் இருந்தால் கூட இந்த மாதிரி இருக்காது. எல்லாருமே தாய் பிள்ளையாட்டம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உபசரிச்சுக்கிறோம். யாரும் அவங்க அப்படி இவங்க அப்படின்னு பழி போடுறதில்லை. எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறாங்க. அதனால் இங்கே வந்ததுலேருந்து நான் நல்லா இருக்கிறேன். புத்தருக்கு போதி மரம், சாய்க்கு வேப்ப மரம், எனக்கு இந்த பாசம் இல்லை. இங்கே வந்து என் வாழ்க்கையிலேயே நான் இந்த மாதிரி இருந்தது இல்லை. இப்போ தான் சுகமாக சந்தோஷமாக நல்லா இருக்கிறேன்.
நாங்கள் இங்கே வந்து 7 மாதங்கள் முடிஞ்சிடுச்சுமா.
சரி.
இங்கே வந்துமா சாப்பாடு ப்ரிப்பரேஷன் பண்ணி அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக சுட சுட எல்லாருக்கும் சாப்பிட போடுறாங்க.
எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் இதே ஊர்லேயே வாழ்ந்தவங்க, இதே ஊரில் குமாரபாளையம் தான்.
குமாரபாளையம். ஏன் எதனால இங்க இல்லத்துக்கு வந்துட்டீங்க?
அதாவது மகனுடைய ஆதரவு இல்லாமல் போயிடுச்சு.
இல்ல, இல்ல.
அதனால் சொல்லலாம் சொல்லலாம்.
நீங்க சும்மா சொல்லுங்க சார். சும்மா அதனால இங்க வந்திருக்கீங்க.
ஆமாம், என் மனைவி இருந்து 8 வருஷங்களாச்சு.
உங்க வீட்ல இருக்காங்களா? வந்து பா
வருடமாக ஹோட்டல் சாப்பாடு தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஓ!
நான் கோயம்புத்தூர்லேயே ஆடிட்டராக இருந்தவங்க. நான் 51 வருஷமாச்சு பிகாம் முடிச்சு.
இப்ப நீங்க இங்க வந்து 7 யாராவது உங்கள வந்து பார்க்க வர்றாங்களா?
இங்கே வந்து 7 மாதங்கள் முடிஞ்சது. இல்லை,
இல்ல. இங்க நல்லா பார்த்துக்கிறாங்களா இங்க?
இங்கே தான் எங்களுடைய வீடு, சொந்தமான வீடு போல் 3 நேரமும் சரியான முறையில் உணவு கொடுக்குறாங்க, ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறாங்க. அதை பயன்படுத்தி எங்களுடைய உடல்நிலை ரொம்ப ரொம்ப இம்ப்ரூவ்டு இருக்குன்னு சித்த வைத்திய டாக்டரே சொல்கிறாங்க. நான் சித்த வைத்திய சிகிச்சைக்காக டாக்டர்கிட்ட போகிறது உண்டு, அவங்களே சொல்லி அதிசயப்படுறாங்க. அதனால தான் இதை வந்து ரொம்ப பாராட்டி சொல்ல குமார்.
இன்னைக்